ஹாய்ங்க, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் பார்த்தீங்கன்னா சிக்கன், அப்புறம் ரைஸ், இட்லி, கஞ்சி, இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில். ஃபஸ்ட்டு நான் ப்ரிப்பேர் பண்ணது சிக்கன். சிக்கன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் எல்லா மசாலாலாம் அரைச்சிக்கிட்டேன். ஒயிட்டாக இருக்கேன்னு பார்க்காதீங்க ஃபஸ்ட்டு. ஸோ ஒயிட்டாக இருந்தது காரணம் நான் தக்காளி ஆட் பண்ணல. அப்புறம் மசாலாவையும் அதில் போட்டு சேர்த்து அரைக்கல. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப சீக்கிரமாக செய்யணும், கிளம்பணும், ஒர்க்குக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேக வேகமாக சமைச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணி எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் என்னென்ன மசாலா ஆட் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு எலாபரேட்டாக எப்படி இந்த சிக்கன் கிரேவி நான் வச்சேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா நான் தக்காளி சேர்த்தாமல் லெமன் சேர்த்துவேன். இதில் ஒரு சில நாளைக்கு லெமன் சேர்த்துவேன், ஒரு சில நாளைக்கு தக்காளி, ஒரு சில நாளைக்கு இந்த புளிப்பே சேர்த்தாமல் வைப்பேன். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ இது ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. இது ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான். ஏன்னா எனக்கு வந்து நான் வேறு சமைச்சிக்கிட்டேன், அவருக்கு மட்டும்தான் சிக்கன். ஸோ நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், அதனால் அவருக்கு மட்டும் சிக்கன் வச்சுருக்கேன். ஓகே, அடுத்தது இட்லி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது வந்து நாங்கள் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போவோம். இட்லி மார்னிங் வந்து ரைஸ் சாப்பிட்டு லஞ்சுக்கு வந்து இட்லி எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா அங்கே போய் ஒர்க் பிளேஸில் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ரைஸ் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே டிஃபன் ஐட்டம் தான். ஏன்னா இங்கே வின்டர் வேறு, அதனால் ரைஸ் கொண்டு போனால் அந்தளவுக்கு நம்மளுக்கு சூட்டபுளாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மோஸ்ட்லி டிஃபன் தான் எடுத்துக்குவோம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் கஞ்சி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கஞ்சி நான் ரெகுலராகவே நாங்கள் எடுத்துக்குவோம். ஏன்னா அந்த பிரேக் டைமில் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சிப் குடிக்கிறதுக்கு. எல்லாருமே வந்து இங்கே டீ காஃபி குடிப்பாங்க, நான் டீ காஃபிலாம் குடிக்க மாட்டேன். ஸோ அதுக்கு பதிலாக நான் கஞ்சி ரெடி பண்ணி எடுத்துக்குவேன். ரெண்டு பேருமே கஞ்சி எடுத்துக்குவோம். இதில் நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்து மாவும் ராகி மாவும். ராகி மாவும் கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க எல்லாருமே. ஏன்னா இதில் கால்சியம் நல்லா இருக்கும். அதனால் டெய்லி கண்டிப்பாக ஒரு டம்ளர் குடிக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இங்கே வின்டர் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு நரம்பெல்லாம் ரொம்ப வீக் ஆயிரும். அதனால கண்டிப்பாக கால்சியம் எடுத்தே ஆகணும். அதுலேயும் நான் நான்வெஜ் சாப்பிடாதனால கண்டிப்பாக நான் ரெகுலராகவே இதை எடுத்துப்பேன். ஓகேங்களா? பாருங்கள், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு பாருங்கள், செம்ம. ஸோ நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டாக நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கு. இதை நான் டேஸ்ட்டு கூட பார்க்க மாட்டேன், என் ஹஸ்பண்ட் தான் டேஸ்ட்லாம் பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் நல்லாவே இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the time our taste பார்க்க கூட மாட்டார். ஆனால் எல்லாமே கரெக்டாக இருக்கும், கச்சிதமாக இருக்கும். ஓகே, அடுத்தது இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் இதுலேயே தான் ரைஸ் வைக்க போகிறேன். ரைஸ் வந்து இப்போ மார்னிங் சாப்பிட்றதுக்காக ரைஸ் வைக்கிறேன். ரைஸும் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாமே ஒவ்வொரு நேரத்துக்காக மட்டும்தான். எதுவுமே நான் மீதி வைக்கவே மாட்டேன். ஃப்ரிட்ஜில் மோஸ்ட்லி நான் வைக்கவே மாட்டேன். எல்லாத்தையும் அப்பப்போ முடிச்சிருவோம். அதனால கரெக்டாக ரொம்ப கம்மியாக வச்சு சாப்பிட்டுக்கிறது. ஓகேங்களா? ஏன்னா எனக்கு பிடிக்காது ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அது நல்லதில்லை உடம்புக்கு அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது கிடையாது. காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப் ரெடி பண்ணிடுவேன் நான் எப்போயுமே.
ஜூஸு, சூப்பு எது வேணாலும் சொல்லிக்கலாம். காலையில் ஒரு ஜூஸ் எப்பயுமே குடிச்சிருவேன். இது என்ன ஜூஸ் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, நெல்லிக்காய், தேங்காய் இது மூணும் போட்டு நான் சேர்த்து அரைச்சிருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஜூஸ் ஏதாவது ஒன்று எடுத்துப்பேன். ஒன்று ஃப்ரூட் ஜூஸ், மோஸ்ட்லி இந்த மாதிரி ஜூஸ் தான் எடுப்பேன். ஃப்ரூட் ஜூஸ் கூட ரொம்ப ரேராக தான் எடுப்பேன் மார்னிங்லாம். ஆனால் இந்த மாதிரி ஜூஸ் தான் நான் எப்போவுமே ப்ரிஃபர் பண்ணி எடுத்துப்பேன். அப்படி ஃப்ரூட் ஜூஸ் குடிக்கிறது அப்படின்னா கேரட்டு, பீட்ரூட், ஆப்பிள் இது மூணு போட்டு குடிப்பேன். ஸோ இது அதுதான் எனக்கு. ஆனால் மோஸ்ட்லி கருவேப்பிலை இந்த இது குடிக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இதுதான் ரொம்ப ஹெல்த்தி, மைண்டுக்கு ரொம்ப கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, நம்ம ஹெல்த்தியாக குடிச்சிருக்கோம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ஜூஸ்லாம் நான் எடுத்துப்பேன். ஓகே, அடுத்தது நான் வந்து என் ஹஸ்பண்ட் சீக்கிரமாக கிளம்புறாங்க, நான் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புவேன். அதனால் அவருக்கு நான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு அடுத்தது நான் போய் ரெடி ஆகணும். இப்போ மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் கிளம்பிட்டு இருக்கிறது இங்கே 7 மணிக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் 8 மணிக்கெலாம் அவர் அங்கே இருக்கணும். ஸோ அதனால் அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நான் கிளம்ப வேண்டியதான். ஓகேங்க, thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குது, இது கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம cookingvideo போடுறோம். வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye, thank you.